வணக்கம் சார், என் பேர் M G Ravichandran, short name M G R. Krishi Agro Tech நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக நாங்கள் இந்த பவர் வீடரை பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் B C S power weeder start பண்ணது. இது பார்த்தீங்கன்னா டைரெக்டாக Italian Italian brand B C S Ferrari company. இதில் வந்து seven forty two the original power weeder, வேர்ல்டில் நம்பர் ஒன் பவர் வீடர். இது என்ன அட்வான்டேஜ் மற்ற கம்பெனிக்கும் இந்த பவர் வீடருக்கும் ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, இது டூ வீல் டிராக்டரு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பெரிய டிராக்டருடைய டிசைன் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே டைப்பில் தான் இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து பெரிய டிராக்டரில் ரெண்டு சின்ன டயர் வரும், இதுக்கு அந்த டயர் இருக்காது. இது என்ஜின் வந்து பத்து ஹெச்பி லம்பாடினி கோலார் என்ஜின். என்ஜின் வந்து உங்களுக்கு லைஃப் டைம் ஒரு பதினஞ்சு வருஷம் நல்லா இருக்கும், சர்வீஸ் இல்லாமல். ஸோ இதில் வந்து டேரெக்டாக என்ஜின்லேருந்து சென்ட்ரு கிளச்சு கீர் பாக்ஸு, இந்த clutch gear box single clutch gear box. இங்கே வந்து நைன் நைன்ட்டி ஆர்பிஎம், இதுதான் பிடிஓ. இந்த பிடிஓ வந்து டேரெக்டாக எந்த அட்டாச்மெண்ட் வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இதில் இன்னொன்று அட்வான்டேஜ் என்னென்னா, உங்களுக்கு டிராக்டரில் எப்படி வந்து ஏழு கீர் இருக்கோ அது போல் இந்த கீ இதுக்கும் ஏழு கீர் வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து கீரு. இதில் வந்து காரில் எப்படி யூஸ் பண்ணுறோமோ ஃபஸ்ட்டு நியூட்ரலு, அப்புறம் second neutral, third neutral, fourth. இது வந்து வண்டி எந்தெந்த அட்டாச்மெண்ட் ஆப்ரேட்டிங் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதே போல் பிடிஓ பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிவர்ஸ் ஃபார்வேர்டு எல்லாத்துக்குமே ஒரே பிடிஓ தான்.
ம்.
இங்கே ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பார், இது வந்து மேன் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஹேண்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு. இது பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ஸ்டாப் லிவர் கிளச்சு, இது வந்து ரன்னிங் கிளச்சு, இது பிரேக்கு. இதில் வந்து டிஸ்க் பிரேக் இருக்குது. So டிஸ்க் பிரேக்கு.
disc brake இருக்குங்களா? ஓ.
ஸோ இப்போ ஒரு நாலு அஞ்சு முறை டிராக்டரை யூஸ் பண்ணக்கூடிய உழவுக்கும் இது ஒரு முறை யூஸ் பண்ணால் அந்த வித்தியாசத்தை நேரடியாக பார்க்க முடியும்.
வேறு ஏதாவது?
டிராக்டர் பிடிஓ வந்து ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம். அது அவுட்புட் வரப்போ உங்களுக்கு அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் கிடைக்கும்.
ஓகே.
அதிகபட்சம் நூற்றி தொண்ணூறுலேருந்து இரநூத்தி பத்து இரநூத்தி நாற்பது ஆர்பிஎம் கிடைக்கும் ரோட்டோவேட்டருக்கு எந்த இதுக்குமே.
ம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாகவே நைன் நைன்ட்டி ஆர்பிஎம். இங்கே வந்து பெல்ட்டோ செயினோ கிடையாது இந்த வண்டிக்கு. ஸோ டைரக்ட் பவரு ரோட்டோவேட்டர் கிடைக்கும். கல்டிவேஷனில் வீடிங் பண்ணுறதுல எந்த ஒரு வீடிங்லேயும் பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டரில் புல் சிக்கினதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இதில் புல்லே சிக்காது.
இதில் ரொட்டேட்டில் புள்ளி சேர்க்கு.
நீங்கள் பெரிய ரொட்டவேட்டர் கூட சமயத்தில் மண் சிக்கிடும், புல் சிக்கிடும், அதை உக்காந்துட்டு எல்லாரும் க்ளீன் பண்ணும்.
ஓகே. ஆ.
அந்த மாதிரி இது இந்த இதில் இருக்காது. ஸோ இது ஒரு அந்த அது அது ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது வந்து இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, இன்றைக்கி விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ninety nine percent companies China இருக்குது.
ம்.
சைனாவுடைய மெஷினரி காஸ்ட்டுக்கும் இதையும் கம்பேர் பண்ணுறப்ப ஈக்குவல் தான்.
ம்.
ஒரு பர்சன் வந்து சைனீஸ் மெஷினரி ஒன்றரை லட்ச ரூபான்னு சொல்லி ரெண்டு மெஷின் வாங்கினாங்கன்னா அந்த மெஷினோட இது பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும்.
ம். ஓகே.
ஏன்னா இன்றைக்கி சைனீஸ் மெஷினரியுடைய லைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், அதிகபட்சம் ரெண்டு வருஷம்.
ம். ம்.
அவங்க திருப்பி புது மெஷின் மாற்றுவார். இந்த ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வாங்கி ரெண்டு வருஷத்தில் மூணு வருஷத்தில் மெஷின் மாற்றுறப்ப இந்த மாதிரி ஒரு பிராண்டடு நல்ல குவாலிட்டி மெஷினரி வாங்கினோம்னா நீங்கள் ஒரு பத்து வருஷம் டெஃபினட்டாக மெஷின் மாற்ற தேவையில்லை.
ம். ஓகே.
அதிகபட்சம் பதினஞ்சு இருபது வருஷம் வரலாம் யூஸ் பண்ணிட்டு இருக்க கஸ்டமர் இன்னமும் இருக்காங்க, நம்ம கஸ்டமரே இருக்காங்க.
நம்ம கஸ்டமர் இருக்காங்க.
இப்போ இது வந்து நம்ம அந்த ஒரு பத்து பர்சன்டேஜ் இந்த நல்ல பொருள் தேடி வாங்குற கஸ்டமருக்கு தான் நம்ம இன்னைக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ஓகே.
ஸோ ஒவ்வொரு கஸ்டமரும் பார்த்தீங்கன்னா பத்து வருஷமாக ஒரு மெஷினை யூஸ் பண்ணுறாங்கன்னா வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் மிச்சப்படுத்தினாலும், உழவுலையா இருக்கட்டும், களை எடுக்கிறதுலையா இருக்கட்டும், இல்லை வேறு எந்த காஸ்ட்டாக இருந்தாலும் இப்போ பத்து வருஷத்துக்கு பத்து லட்ச ரூபா அவங்களுக்கு மிச்சம். இதே ஒரு சைனீஸ் மெஷினை ஐம்பதாயிரரூவா ஒரு லட்ச ரூபான்னு போட்டு வாங்கிட்டு அதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்காம, அது பர்ஃபார்மன்ஸ் கிடைக்காம அது தூக்கி சைடில் போட்டாங்கன்னா திருப்பி இன்னொரு மெஷின் வாங்குறப்ப அவங்களுக்கு நட்டம்தான் ஆகும்.
Okay, okay.
So அதே போல் ஒரு டைமு அவங்க யூஸ் பண்ணக்கூடிய கல்டிவேஷன் பண்ணக்கூடிய இடத்துக்கு இப்போ ஒரு மணி நேரத்தில் வேலையை முடிக்கலாம். அந்த வேலையை முடிக்க போகிறப்ப பார்த்தீங்கன்னா சில சில இடைஞ்சல்னால பத்து நாள் இருபது நாள் கூட அந்த வேலை தடைப்பட்டு போயிடுது.
ஆமா. ஏன்னா இப்போ வல்ல உழவு ஓட்டிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன ஸ்பேர்ஸ் உடஞ்சி போச்சு அப்படின்னு மாற்றணும்னா லேட் ஆகுது.
ஆமாம், அந்த ஒரு சின்ன ஸ்பேர்ஸ் ஒன்று, அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்தில் முடிக்கக்கூடிய வேலையை பார்த்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன் மெஷினை ஒரு பத்து நிமிஷம் ஓட்டிகிட்டு போவார்.
ஆமா.
ஆனால் புல் சிக்கிடும். அந்த சிக்கின புல்லை எடுக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் கஷ்டப்படுவாங்க.
கண்டிப்பா.
இப்போ ஒரு புல் வந்து ஒரு ஒரு அடி ஹைட்டுக்கு வளர்ந்துருச்சு, இல்லை கொடி மாடி ப படர்ந்துருச்சுன்னா இவங்க ஒரு பத்தடி தூரம் போயிருக்காரு மெஷினு, அந்த புல் எல்லாம் சேர்ந்து ரொட்டோட்டரில் சுற்றி இருக்கும்.
ஆ.
சுற்றுனதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரெண்டு மணி நேரம் பிளேடை கலட்டணும், அருவாளை வச்சு வெட்டணும், வேறு சி நிறையா சர்க்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி டென்ஷன் ஃப்ரீ இது.
ஆ.
இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி புல் சிக்காது ஒன்று.
ஓகே. ம்.
ரெண்டாவது வந்து ஒரு ஒரு இப்போ அந்த மாதிரி வைப்ரேஷனில் ஓட்டுறப்ப ரெண்டு ஷோல்டர் பெயின் இருக்கும். ரெண்டு மூணு நாள் எந்திரிக்க முடியாது. ஒரு நாலு மணி நேரம் தொடர்ந்து ஓட்டியாச்சுன்னா ஒரு சென்ட்ரல் ரோட்டரி பவர் வீடர்லாம் திருப்பி நாலு நாள் எந்திரிக்க முடியாது, அந்த அளவுக்கு பாடி பெயின் இருக்கும்.
ஆமா.
இப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஓட்டலாம்.
ஓகே.
அதாவது ஜஸ்ட் லைக் ஒரு குழந்தைய ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான். ஸோ அந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும் மெஷின்.
ஆ. ஓகே.
ஸோ வைப்ரேஷனே இருக்காது. நீங்கள் தொடர்ந்து எட்டு மணி நேரம் ஓட்டுனாலும் ஓட்டுன அந்த ஃபீலிங் இருக்காது.
ம். ஓகே.
அதே போல் இன்றைக்கி ஒரு டைம் உழவு ஓட்டியாச்சுன்னா இன்னொரு தொடர்ந்து ஒரு ப முப்பது நாள் நாற்பது நாள் வரலும் களையும் எடுக்காது. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும்.
ஓகே.
ஸோ இது வந்து வேர்ல்டில் number one quality machinery, B C S ஃபெராரின்னு சொல்லிட்டு நம்பர் ஒன் கம்பெனி.
ம்.
இது நம்பர் ஒன் டோல்கேட்டு திருச்சியிலேருந்து ஆப்ரேட் பண்ணுறோம் தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லாத்துக்குமே இங்கேருந்து தான் சப்ளை.
ஓகே.
ஸ்டாக் யார்டு வந்து சஃபிஷியன்ட் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது.
ம்.
நீங்கள் உள்ளே பார்க்கல, எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் எல்லாமே ஒரிஜினல். Not even ஒரு சின்ன ஸ்பேர்ஸ் கூட வெளியிலேருந்து வராது, எல்லாமே இத்தாலியந்து தான். ஸோ வித் அவங்களுடைய பேக்கிங் கவரில் தான் போயிட்டுருக்கு.
ஓ! Okay, okay.
என்றைக்கு நீங்கள் எக்ஸாம்பிள் நான் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு கஸ்டமரை உங்களுக்கு நான் ரெஃபர் பண்ணுறேன். அந்த கஸ்டமர்கிட்ட என்கொயரி பண்ணிவிட்டு இங்கே மெஷினரி சூஸ் பண்ணலாம். இப்போ நிறையா கம்பெனி வந்து மெஷினரி கொடுக்குறாங்க.
ஓகே.
நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ நான்லாம் பார்த்துருக்கேன் ஃபீல்டில் போய்ட்டு. ஏன்னா இந்த விவசாயத்தில் வந்து அனுபவம் இல்லை, நிறையா மெஷினரி வாங்குகிற கஸ்டமருக்கு அனுபவம் இல்லை.
ம். ம்.
என்ன காரணம் அப்படின்னா ஏதோ கம்மியான ரேட்டில் மெஷின் கிடைக்குது அப்படின்னு வாங்கிடுறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வேலை செய்யுது, அதுக்கு எது எப்படி அவைலபிலிட்டி ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது. எல்லாருமே மெஷினை வாங்கிட்டு லோக்கலாக தயார் பண்ணுறோம் தயார் பண்ணுறோன்னு அவங்க ஸ்டிக்கர் தான் போடுறாங்களோ வந்து அதை வந்து கரெக்டாக ஃபார்மருக்கு எடுத்து சொல்கிறது இல்லை யாருமே.
ஓகே.
இப்போ நாங்களே வந்து ஒரு மெஷின் வர வச்சு தான் கொடுக்குறோம், நம்ம மேனுஃபேக்சரர் கிடையாது.
ம்.
ஸோ அந்த அதோடைய குவாலிட்டி என்ன, அதோடைய பர்ஃபார்மன்ஸ் என்ன, ஈவன் உங்களுக்கு பத்து ரூபா அதிகம் பண்ணாலும் பரவாயில்ல, அதை ரியாலிட்டியாக உண்மையாக சொல்லியாச்சுன்னா அவங்க செலக்ட் பண்ணுற கஸ்டமருக்கு புரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
இல்லைன்னா அதனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிள் ஒரு கம்பெனி சின்ன கம்பெனி போய் பார்த்துருக்கேன், ஒரு ஐநூறு மெஷின் வந்து கஸ்டமர் வாங்கி சும்மா கொண்டாந்து போட்டு போயிருக்காரு.
ஆ.
ஐநூறு மெஷினுக்கு மேலே தான் இருக்காங்க அவங்க குடோனில்.
ஆஹா.
அதை திருப்பி சர்வீஸ் பண்ணுறப்ப அவங்க முப்பதாயிரரூபா மெஷின் வாங்கியிருக்காரு. சர்வீஸுன்னு போகிறப்ப பதினஞ்சாயிரரூபா சர்வீஸ் சார்ஜஸ் கேட்குறாரு. திருப்பி கஸ்டமர் வாங்குறது இல்லை.
ஆ.
அதனால அந்த விவசாயத்து மேலே இருக்கக்கூடிய ஈடுபாடு குறைஞ்சிருது மக்கள்கிட்ட. இன்றைக்கி விவசாயம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து ஒரு மெஷின் வாங்குறாங்க.
ஓகே.
வாங்கி அந்த மெஷின் ஒர்க் ஆகலைன்றப்ப அவங்களுக்கு அது ஃபெயிலியர்னு சொல்லிட்டு அவங்க செய்யக்கூடிய ஒரு உண்மையான வேலையும் ஈடுபாடு இல்லாமல் அப்படியே போட்டுறாங்க. அதனால தான் இன்றைக்கி விவசாயம் வந்து தடைப்பட்டுட்டு இருக்கு. விவசாயத்துக்கு எல்லாருமே ஆர்வமாக இருக்காங்க. இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நிறைய பேர் வராங்க. இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா அரௌண்டு எனக்கு ஒரு நூறு கஸ்டமரில் தொண்ணூறு கஸ்டமரு பிசிஎஸ் கஸ்டமர் இருக்காங்க.
ஓகே.
ஸோ யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் வெளிநாட்டில் வேலைக்கு போயிட்டு இங்கே வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. So அதே போல் எண்ட் யூசருக்கு அக்ரிகல்ச்சர் ப்ராடக்டை ரெடி பண்ணி, அதாவது காய்கறிகளாக இருக்கட்டும், வேறு வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக இருக்கட்டும், எல்லாமே டேரெக்டாக எண்ட் யூசருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
okay. ம். ம்.
ஸோ இப்போ எக்ஸாம்பிள் ஒசூரில் ஒரு சிங்கிள் கஸ்டமர் ஏழு Power Weeder வச்சுருக்கார், B C S seven forty two ஒரு seven forty two.
Okay. Seven four two. ஆ.
இது ஒரு ஒரு ப்ராடக்ட் காஸ்ட் ரெண்டு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் ரூபாய். ஏ ஏழு கஸ்டமர் ஏழு மிஷின் வச்சுருக்காரு. ஸோ ஏழு மிஷினை ஒன் நூற்றம்பது ஏக்கரு சாகுபடி பண்ணிகிட்ருக்காரு.
இந்த மிஷின் மட்டும் தான் வச்சிருக்கேன்.
இந்த மெஷின் மட்டும். இந்த மெஷின் இல்லைன்னா அவங்க பொட்டோட்டோ பண்ணுறாரு, கேரட் பண்ணுறாரு, பீட்ரூட் பண்ணுறாரு, ஃப்ளவர் பண்ணுறாரு, நிறைய ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. அருமையாக பண்ணிகிட்ருக்காங்க. அதே போல் இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன உங்களுக்குன்னா, இந்த மாதிரி பெட்டு மேக்கிங் அட்டாச்மெண்ட் யூஸ் பண்ணலாம்.
ம்.
இது கிராஸ் கட்டரு. இப்போ வரப்பில் இல்லை கீரை வகைகள் அந்த மாதிரி.
ம். ம்.
இப்போ இப்போ நம்மெல்லாம் கீரை சாகுபடி பண்ணுறப்ப கையில் பிடிங்கிடுவோம்.
ம். ஆமாம் ஆமாம்.
இப்போ இது என்னன்னா கீரையை மேலால் அறுத்து விட்டுடும், அழகாக திருப்பி துளுத்து வரும், திருப்பி மார்க்கெட் பண்ணலாம்.
அறுத்துட்டோம்.
அதே போல் வந்து ரிட்ஜு டூ அட்டாச்மெண்ட் இருக்குது, கேனல் பார் எடுக்கிறதுக்கு, இல்லை ரோடு க்ளீன் பண்ணுற அட்டாச்மெண்ட் இருக்குது, நிறைய அட்டாச்மெண்ட் இருக்குது.
ம். ம்.
அதை அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் ஷேர் பண்ணுறோம்.
ம்.
அதே போல் இதே டைப்பில் ஒரு நாலு மாடல் இருக்குது. இது வந்து பேசிக் மாடல் செவன் டுவெண்ட்டி.
ம்.
இது செவன் டுவெண்ட்டி ஒன்றரை அடி காய்கறிக்காக கத்திரி பயிர், மிளகாய் பயிர், தக்காளி பயிர் அந்த மாதிரி இடைவெளிக்கு யூஸ் பண்ணலாம்.
ம்.
இது காஸ்ட் பேசிக் மாடலு, கம்மியான ப்ரைஸ் வரும். இதுக்கு அடுத்து இன்னொரு செவன் தேர்ட்டி மாடல் இருக்குது. அது வந்து ஒன்றே முக்கால் அடி அந்த மாதிரி இடைவெளி வரும். ஸோ பிசிஎஸில் அரௌண்டு ஃபார்ட்டி தௌசண்ட்லாம் ஸ்டார்ட் பண்ணி த்ரீ லேக் செவன்ட்டி தௌசண்ட் வரலாம் அவைலபிலிட்டி இருக்குது.
ஓகே.
ஒரு twenty six numbers of power weeder இருக்குது. இதுக்கு வந்து வாரண்டி வந்து ஒன் இயர் வாரண்டி இருக்குது, company warranty.
இல்லை, one year Company warranty இருக்குது.